ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் பொங்கல் நல்லபடியாக கொண்டாடினீங்களா? பொங்கல் கழிஞ்ச அடுத்த நாள் பொங்கல் சாப்பிட்ட சோறு செமிக்கிறதுக்காக வேண்டி இன்னைக்கு நம்ம ஒரு லஞ்ச் மெனு. அதில் ஒன்று என்ன செய்ய போறோம்னா, ஓமம் வச்சு rasam ரெடி பண்ண போகிறோம். பூசணிக்காய் வச்சு தொக்கு, vazhakkai poriyal. காலையில் புட்டுக்கு பயிரை வச்சோமா, இந்த பயிறு இதில் சூப்பராக ஒரு துவரன். ஓகே, இவ்வளோ இன்னைக்கு ரெடி பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா, ரசத்துக்குள்ளதை ரெடி பண்ணிடுவோம்னா ஒரு ஜார் எடுப்போமா. இஞ்சி, ரசத்துக்கு என்னெல்லாம் நுணுக்கணும்னா இஞ்சி, அடுத்தால ஓமம்,
ஓமர்
என்னம்மா
ஓமர்
ஓம rasam, ஓமம்,
இந்த ஓமம் பார்த்தாலே கருத்துக்கடி ஞாபகம் வருது.
ஆமா ஓமமா. அடுத்தால எவ்வளவு ஓமம் எடுத்தோமோ அதுக்கு தகுந்த ஜீரகம், நல்ல மிளகு, ஓமம், நல்ல மிளகு, ஜீரகம் மூணுமே ஒரே அளவுல எடுத்துக்கிடணும். புளித்தண்ணி கண்டிப்பாக இதுக்கு விடணும். சரியா?
ம்.
இதை வந்து மிக்சி ஜார்ல தான் போட்டு சதைக்கணும்ல, கல் இருக்கும்ல குழவிக்கல், அதுலயும் சதைச்சு நம்ம ரெடி பண்ணலாம். நம்ம வீட்டுல அது சரியா சதைப்படாது. அதனாலதான் நம்ம என்ன செய்தோம், மிக்சி ஜார்ல போட்டு நான் நல்லா நுணுக்கிட்டேன். எண்ணெய், அந்த ரச பாத்திரம் குடுவ கணக்கு இருக்குமா?
என்ன என்ன
அந்த ரச பாத்திரம்
என்ன என்ன
இது வந்து குக்கிங் ஆயில். என்னென்ன என்னென்ன வெண்ணெய், கொஞ்சமா கடுகு,
ம்.
கல் எடு, இந்த கல் எடு, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு. நம்ம இஞ்சி தான் இதுல போட்டு சதைச்சு ஒரேடி நல்லா கிரைண்ட் பண்ணேன்.
இங்கேயே போட்டிருக்கலாம்ல.
இல்ல இது வந்து இப்படி போட்டு சதை என்னைக்குமே ரசத்துக்கு வந்து இதெல்லாம் லைட்டா சதைச்சு போட்டாதான் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
சி.
அதுல உள்ள மெடிசின் வந்து நமக்கு இறங்கும். ஓகே, அதனால சூப்பரா சதைச்சிருவோம். இப்படி இப்படி சதைச்சு போட்டுற வேண்டியதான். ஓகே, போட்டுட்டு நான் ரெண்டு சின்ன தக்காளி வெட்டி வச்சிருக்கேன்.
லைட்டாக தக்காளி வசங்கட்டுன்னா நம்ம புளி கரைசல் எடுத்துமா நவுட்டி வச்சிருக்கோம்ல, நசுக்கி வச்சிருக்கோம்ல, நசுக்கி சிரிப்பப்பாரு. அதெல்லாம் நாகர்கோவில் லாங்குவேஜ் மக்கா, கிண்டல் அடிக்க கூடாது.
ம். என்ன language?
Nagercoil language. சிரிச்சியாக்கு நீ.
எனக்கு புரியும் அந்த லாங்குவேஜ்.
மஞ்சள் பொடி, எரிப்புக்கு தகுந்து வத்தல் பொடி, கொத்தமல்லி பொடி தேட வேண்டியதாக இருக்கு. ஓகே, அடுத்தால காயப்பொடி. தக்காளி எல்லாம் குழையவே மாட்டேங்குது. இந்த டைம்ல தண்ணி ஊற்றுவேன். கொஞ்சமாக தண்ணி, அடுத்தல புளி கரைசல் ஊற்றணும், உப்பு போடணும். சரியா? அதில் கொஞ்சம் தண்ணியில் நல்லா கொதிக்கட்டு. அந்த மசாலா வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம உப்பு சி புளி தண்ணி ஆட் பண்ணலாம். நல்லா கொதிச்சுட்டா இனிமேல் நீ போட வேண்டிய சாதனம் உப்பு. உப்பு அப்பா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு புளி எல்லாம் இருக்கான்னு பார்க்கணும். ஓம ஸ்மெல் ரொம்ப பிடிக்காததுக்காக வேண்டியதான் ஓமம், ஜீரகம், நல்ல மிளகு மூணுமே ஒரே அளவுல நம்ம எடுத்தது. ஓகேயா? எப்படி இதுக்கு வந்து லாஸ்டா நம்ம ஒரு சீக்ரெட் இதுல ஆட் பண்ணணும்னு என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஆ, கருவேப்பிலை சீக்ரெட்லயே வரும்.
புதினா
ஸ்ரீவிட்டி புதினாக்கெல்லாம் தனி ஃப்ளேவர் ஸ்ரீவிட்டி, மசாலா ஃப்ளேவர்.
கொத்தமல்லி,
குடிக்கும்போது லைட்டா ஒரு மாதிரி ஒரு கடைசியில லைட்டா கசந்த மாதிரி தெரிஞ்சா ஏ பரவாயில்ல என் பிள்ளை
சர்க்கரை. எந்த rasam சொல்லு தெரியுமா?
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, ஏன்னா ஓமம் போட்டிருக்கனால லைட்டா ஒரு கசப்பு டேஸ்ட் இருக்கும்.
நல்லா rasam.
என்ன சொன்ன அது எத்தனை ஸ்வீட்டி இதனால, ஏன்னா இந்த rasam வந்து சொல்லு,
அது சொல்லும்போது கசக்குதுன்னு சொல்ல வந்தேன்.
இந்த rasam எல்லாமே நம்ம மைல்டா போட்டிருக்கிறதுனால கண்டிப்பா வந்து கப்பில் ஊத்தி குடிக்கலாம். அதுக்காக வேண்டிதான் இது கூட சர்க்கரை சேர்க்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். லைட்டா கொஞ்சம் சரியா ரெடி. இப்படிதான் லைட்டா நான் கொதிக்கணும். இந்த ஓம ஸ்மெல் போவதுக்காக வேண்டிதான் நான் நல்லா rasam கொதிக்க விடுவேன். மற்ற ரசத்துக்கு நம்ம மேல்டால மூடி வந்தாலே போதும். இது லைட்டா கொதிச்சாதான் அந்த பச்சை வாடைகள் போகும். ஓகேயா? சூப்பரான ஒரு ஓமத்தை வச்சு ஒரு rasam ரெடி ஆக்கியாச்சு. ஹெவியா சாப்பிட்ட அடுத்த நாள் நம்ம சாப்பிடக்கூடிய டிஷ்ஷே rasam இந்த மாதிரி rasam வச்சு சாப்பிட்டுட்டோம்னு வைங்களாம், சூப்பரா டைஜஸ்ட் ஆயிரும். சரி, நம்ம இனிமேல் பயிர் தோரன்னு கரைச்சிருவோமா? தேங்காய் தேங்காய் என்னெல்லாம் போடணும் சொல்லு சொல்லு சொல்லு, படப்படான்னு சொல்லு.
இருக்கும்.
ம் தெரியல கட்டி.
கொத்தமல்லி.
சீ தேங்காய், ஜீரகம், மிளகு, இந்த மஞ்சள் பொடி, எரிப்புக்கு தகுந்த வத்தல் பொடி. அடுத்தல உள்ளி ஆட் பண்ணுமா, பூடு ஆட் பண்ணணுமா? ஸ்ரீகுட்டி தோரனுக்கு எது ஆட் பண்ணணும்? தோரனுக்கு அரைச்சாச்சு. ஜீரகம், பூடு, வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, தேங்காய். சரியா? பூடு போட்டு தான் அரைக்கணும் தோரனுக்கு. போட்டுட்டு சிம்ல வச்சிருக்கேன். ஏற்கனவே நான் பயிர் வந்து உப்பு போட்டு அவிச்சதுனால நம்ம உப்பு ஆட் பண்ணலை.
கருவேப்பிலை போட்டுருவோமா? போட்டுட்டு தாளிக்க ஒண்ணுமே வேண்டாம், தேங்காய் எண்ணெய் மட்டும் ஊற்றினா போதும். இனி அடுத்தால நம்ம என்ன செய்ய போறோம்னா vazhakkai poriyal. ஓகே, இதை இந்த ஸ்டவ்ல மாத்திடுவோம். ஃப்ரை பண்ணுறோம். இது கொஞ்சம் நிறையவே குக்கிங் ஆயில், ஏன்னா நம்ம தண்ணியெல்லாம் ஒண்ணுமே ஊற்ற போறது இல்லை. வாழைக்காய் ஃபுல்லாவே நம்ம எண்ணெயில தான் என்ன செய்ய போறோம், பொரிக்க போறோம். நான் வந்து எண்ணெய் காயம் முன்னாடியே போட்டுறேன், இல்லைன்னா மேலே திரச்சும் சொல்ல முடியும். ஆ இது வந்து இந்த எண்ணெயிலே அப்படி கிடக்கட்டுனா ஆ நம்ம வந்து லைட்டாக உப்பு மட்டும் போடுவோம் இப்போதைக்கு. போட்டுட்டு நீட்டாக மூடி வச்சிருவோம். இது ரெடி ஆயிட்டான்னு பார்ப்போமா? ரெடி ஆயிடுச்சு. நல்ல ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணி எடுக்கணும் இதை. கொஞ்சம் கூட ஈர நைப்பே இல்லாம இந்த பயிறு தோரம் வந்து கஞ்சிக்கு நல்லா இருக்கும். சுடு கஞ்சி, பால் கஞ்சி எல்லாத்துக்குமே இந்த பயிறு தோரம் கண்டிப்பா சூப்பரா பயிர் தோரம் ரெடி.
பால் கஞ்சி.
இதை நான் அப்படியே அதுல மாத்தேன். ஸ்ரீ தொக்கு ரெடி பண்ண போறோம். இதுக்கு வந்து நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிடேனா போட்டுட்டு கல் திரும்பி எடுக்கணும். பூடு இருக்கலாம், சதைச்சு போடணும். இஞ்சி போடாண்டா பூடு போட்டுட்டு பூடு லைட்டா செவந்து வரும்போது இந்த டைம்ல என்ன செய்யணும்னா பூசணிக்காய் போட்டு நல்லா இதுல வந்து இது பண்ணணும். இது ஆஃப் குக் ஆயிடுச்சு. இன்னும் நல்லா வேகட்டுன்னா இந்த எண்ணெய் கூட தேங்காய் எண்ணெய் கூட இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஆனா இந்த காய் வந்து வேகணும், குழையக்கூடாதுன்னா அந்த இதுல நம்ம வந்து கட் பண்ணிடணும். என்ன சைஸ்லனாலும் கட் பண்ணிடலாம். போடணும். மஞ்சள் பொடி, கொத்தமல்லி பொடி. நான் வந்து காஷ்மீரி சில்லி வந்து நம்ம வீட்டில் அரைச்சி தான் நான் வச்சிருக்கேன். ஏன்னா இந்த காஷ்மீரி சில்லி வந்து எரிப்பாகவும் இருக்கும், அந்த டைம் கலரும் வரும். அதுக்காக வேண்டி நான் வந்து இப்போ போட்டுட்டு கால் கப்பு, கால் கப்பு இல்லைன்னா அரை கப்பு போடலாம். நம்ம எவ்வளோ காய் எடுத்திருக்கோமோ அதுக்கு தகுந்து. இதுக்கு கூட வந்து கறி மசால் பொடி ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் கொஞ்சமா தேங்காய். தேங்காய் வந்து நான் பொடிசா இருக்கிறதுனால டைரக்டா ஆட் பண்ணி, இல்லைன்னா நீங்க வந்து லைட்டா மிக்சியில போட்டு அடிச்சு ஆட் பண்ணிட வேண்டியதுதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்ல வச்சு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சுட்டோம்னா திரும்பி தண்ணி நிறைய ஆட் பண்ணாண்டா காய்க்கு தகுந்து. நான் ஒரு கால் கிளாஸ் ஆட் பண்ணிருக்கேன், கூடி போனா ஒரு அரை கிளாஸ் ஆட் பண்ணணும், அவ்வளவுதான். ஓகே, மூடி வச்சிருவோம். அப்பா சூப்பரா vazhakkai poriyal வந்து ரெடி ஆயிடுச்சு. இது எண்ணெயிலே பொரிஞ்சிட்டு. ஓகே, இது கூட நம்ம உப்பு போட்டு வச்சலாம். இனி நான் வந்து எரிப்பு இல்லாம இருக்கட்டும் சொல்லிட்டு கடையில வாங்கின காஷ்மீரி பவுடர் கையில சுட்டுறாங்க. எல்லாம் ஒரே எரிப்பா வச்சா பிள்ளைங்க சாப்பிடாதுல்ல, அதுக்காக வேண்டி போட்டாச்சா. இனி மிக்ஸ் பண்ணிடுவோம். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு என்ன செய்யணும்னா, கையில இப்படி தண்ணி எடுத்துட்டு வச்சு ஒரு டூ டு ஃபைவ் மினிட்ஸ் அப்படி மூடி வச்சுட்டா போதும், vazhakkai poriyal ரெடி ஆயிரும். சரியா? பார்ப்போம். தண்ணி கிடக்கு. நான் ரெண்டு வேக ஆரம்பிச்சாச்சு. குழைய விட விடாதுன்னா இதுதான் இதில் உள்ள ஹைலைட்டே. ஓகேயா? மூடி வச்சிருவோம். இங்கே இது இருக்கு. இது vazhakkai poriyal ரெடி. ஆஃப் பண்ணிடுவோம். மூடி வைப்போம். இன்னும் பூசணிக்காய் மட்டும் தொக்கு ரெடி ஆயிட்டுனா சூப்பரான லஞ்ச் ரெடி. ஓகேயா? இதான் போதும்னா கொஞ்சம் லைட்டாக ஒரு ஈர நைப்போடு தான் இருக்கணும். காய் ஒரு முக்கால் பங்கு வெந்தா போதும். ஏன்னா நம்ம இனிமேல் மூடி வைக்கும்போது நல்லா வெந்துடும். தண்ணியில இல்லை, ஆமா அந்த பாத்திரத்துக்குள்ள சூடுல நல்லா வைக்கும். இதா இருக்குல்ல, இப்படிதான் இருக்கணும். சூப்பரான ஒரு பூசணிக்காய் தொக்கு ரெடி. சரி, நம்ம இனிமேல் பிளேட்டிங் பண்ணிட்டு பார்ப்போமா? பிளேட்டிங் பண்ணியாச்சு பாரு. சுட சுட சாப்பாடு. ஆ சூப்பரா ஒரு ஓமம் வச்சு ரெடி பண்ண rasam, பயறு துவரை, பூசணிக்காய் வச்சு தொக்கு, வாழைக்காய் வச்சு ஒரு பொரியல். எப்படி இருக்கு இந்த லஞ்ச் காம்போ? எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சொல்லுங்க உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்கண்ணா. அது மாதிரி இந்த rasam ட்ரை பண்ணுங்க. அதாவது வயிறு ஃபுல்லா டைஜஷன் ப்ராப்ளம் இல்லை, என்னைக்கும் ஹெவி ஃபுட் எடுத்தீங்கன்னா சோறில் ஊற்றி தான் சாப்பிடணும் இல்லை, நம்ம சும்மா கப்பிலே, ஏன்னா எல்லாமே மைல்டாக தான் போட்டிருக்கு. ஓமம், சுக்கு, சி சாரி ஓமம், நல்லா மிளகு, ஜீரகம். ஓகே, இதில் உள்ள இது எப்படி ரெடி பண்ணேங்கிறத நீங்கள் பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொன்னால் போதும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.